எதிர்வரும் நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.3% முதல் 6.8% வரை இருக்கும் என பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025-26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் நாளை தாக்கல் செய்கிறார். இந்த நிலையில் பொருளாதார ஆய்வறிக்கையை எதிர்க்கட்சிகளின் அமளிக்கு இடையே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதில் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து வலுவாக இருப்பதாகவும், எதிர்வரும் நிதியாண்டில் காய்கறி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைவாசி குறையும் என கணிக்கப்படுவதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025-26 நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.3% முதல் 6.8% வரை இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் மத்திய பட்ஜெட்டில் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு பல கவர்ச்சிகர அறிவிப்புகள் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்னை லட்சுமி தேவியின் ஸ்லோகத்தை குறிப்பிட்டு செய்தியாளர்களிடம் பிரதமர் மோடி பேசினார். ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு அன்னை லட்சுமி தேவியின் அருள் கிடைக்க பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி கூறிய நிலையில் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினருக்கான அறிவிப்புகளைத்தான் பிரதமர் மோடி சூசகமாக தெரிவித்ததாக கருதப்படுகிறது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பல வரலாற்று சிறப்புமிக்க மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், வெற்றி, செழிப்பு, விவேகத்தின் வடிவமாக அன்னை லட்சுமி தேவி திகழ்கிறார் என்றும், ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு அன்னை லட்சுமி தேவி அபரிமிதமாக ஆசி வழங்க பிரார்த்திப்பதாகவும் கூறினார். 2047இல் இந்தியா சுதந்திரமடைந்து 100 ஆண்டுகள் நிறைவடையும் போது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நோக்கத்தை இந்தியா நிறைவேற்றும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு மக்கள் பிரச்சினைகளை ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் பேசுவது இல்லை என காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எழுப்பிய கேள்விகளுக்கு கடைசியாக நடந்து முடிந்த கூட்டத்தொடரிலேயே எந்த விவாதமும் நடைபெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்தில் ஆல்பைன் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள சாட்டியூ டிஓஎக்ஸ் நகரத்தில் வெப்பக்காற்று பலூன் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் வெப்பக்காற்று பலூனில் பறந்தவாறே மலையின் அழகை ரசித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.